Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிவிப்பு. குறைக்கப்படவுள்ள பேருந்து கட்டணம் வெளியான தகவல். பிள்ளையானால் ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல் வெளியான எச்சரிக்கை. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள விசேட சுற்றறிக்கை. ஸ்ரீலங்காவை வங்குரோத்தாக்கியவர்களை ரணில் தண்டிப்பதே நாட்டு மக்களுக்கான நற்செய்தி, பௌத்த தரப்பு சுட்டிக்காட்டு. எரிபொருள் விலை குறைப்பு தொடர்பில் ஜனாதிபதி விசேட கவனம். நாளை பதினைந்து மணி நேர நீர்வெட்டு. சக கைதிகளினால் தாக்கப்பட்டு ஒருவர் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் தேர்தல் ஒன்று அறிவிக்கப்படவுள்ளதால் அதற்கு தயாராகுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு தனது திணைக்களத்திற்கு அறிவித்துள்ளதாக அரசாங்க அச்சு திணைக்கள பிரதானி கங்காணி லியனகே தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் பதினாறாம் தேதி வரை நடைபெறும் என சமீபத்தில் தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. இதன்படி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சட்டத்தின் ஏற்பாடுகளின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் குறிப்பிட்ட காலத்துக்குள் கோரப்படும் என ஆணைக்குழுவின் தலைவர் ரட்நாயக்கா அறிவித்துள்ளார். மேலும் அவ்வாறானதொரு ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு நிர்ணயித்தால் அதற்கு தேவையான சகல ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருப்பதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜூலை மாதம் முதலாம் தேதி முதல் பேருந்து கட்டணம் ஐந்து வீதத்தால் குறைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் குறைந்தபட்ச பேருந்து கட்டணம் இரண்டு ரூபாவினால் குறைக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் சுதந்திரமாக தமது கருத்துக்களை தெரிவிக்க முடியாத வகையிலான அச்சுறுத்தல் பிள்ளையான் போன்றவர்களினால் விடுவிக்கப்படுவதாகவும் தமது ஆட்சி உருவானால் இவ்வாறான நிலைமைகள் மாற்றப்படும் எனவும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு நகரில் அமைந்துள்ள வில்லியம் மண்டபத்தில் இடம்பெற்ற இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் மட்டக்களப்பு மாவட்ட மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், மட்டக்களப்பில் மாற்றத்திற்காக ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு வழங்கப்படும் என பிள்ளையான் அறிவித்துள்ளார். மாற்றம் ஒன்றை ஏற்படுத்துவதற்கு முன்பாக மாற்றமான தலைமைத்துவம் ஒன்று தேவையாகும்.
நாங்கள் விரும்பிய ஒரு அரசியலை செய்வதற்கு நாட்டு மக்கள் அனைவருக்கும் உரிமையுள்ள போதிலும் மட்டக்களப்பில் பிள்ளையானுக்கு அச்சப்படும் நிலைமையே காணப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலத்தில் இருக்கும் அனைத்து ஆயுதங்களும் களையப்படும். நீதிக்கும் சட்டத்திற்கும் முரணாக அரசியல் செய்வதை எவருக்காகவும் அனுமதிக்க முடியாது என தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதலாம் தரத்திற்கு மாணவர்களை உள்வாங்குவதற்கான சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சுற்றறிக்கை கல்வி அமைச்சினால் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளின் ஆசிரியர்களும் அதிபர்களும் சுகஜீன விடுமுறையை இரண்டாவது நாளாக நேற்றைய தினமும் முன்னெடுத்திருந்தனர். இந்நிலையில் அனைத்து அரச பாடசாலைகளும் இன்று வழமை போன்று திறக்கப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. எதிர்காலத்தில் பாடசாலை கல்வி நேரத்தின் போது தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஆசிரியர்கள் ஈடுபட இடமளிக்கப் போவதில்லை என அதிபர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அத்தோடு அவசர சட்டத்தை நடைமுறைப்படுத்தியேனும் மாணவர்களின் கல்வி உரிமையை பாதுகாப்போம் எனவும் ரணில் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையை பாரிய பொருளாதார நெருக்கடிக்குள்ளாக்கிய குற்றவாளிகள் ஸ்ரீலங்கா அதிபர் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கத்தால் தண்டிக்கப்படுவதே நாட்டு மக்களுக்கான சிறந்த நற்செய்தி என ஸ்ரீலங்கா ராமஞ்ச பீடத்தின் பிரதம சங்கநாயக்க ஓமல்பே சோபித தேரர் தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தால் குற்றவாளிகள் பகிரங்கமாக அறிவிக்கப்பட்டுள்ள போதிலும் அவர்களை சட்டத்தின் முன்னிறுத்த ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுக்காதிருப்பதாக ஓமல்பே சோபித தேரர் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் குறிப்பிடுகையில், நற்செய்தி என கூறி ஸ்ரீலங்கா அதிபர் ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு உரையாற்றியிருந்தார். இந்த பிரச்சாரத்துக்காக ரணில் விக்ரமசிங்க கோடிக்கணக்கில் செலவழித்திருப்பார். இவ்வாறாக அவர் பிரச்சாரத்தை மேற்கொண்டதன் பின்னர் மக்களுக்கு நற்செய்தி கிடைக்கும் என அனைவரும் எதிர்பார்த்திருந்தோம். எனினும் எதிர்பார்த்ததை போன்று எந்தவொரு நற்செய்தியும் நாட்டு மக்களுக்கு கிடைக்கவில்லை. கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் மாத்திரமே அவர் பேசியிருந்தார். கடன்களை மீள செலுத்துவதற்காக மேலதிக கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளமை தொடர்பில் ரணில் கூறியிருந்தார். எவ்வாறாயினும் இலங்கை மீள செலுத்த வேண்டிய கடன் தொகை அதிகரித்து மாத்திரமே உள்ளது. இந்த நிலையில் கடனை மீள செலுத்துவதற்கான காலம் நீடிக்கப்பட்டதையே ஸ்ரீலங்கா அதிபர் நற்செய்தியாக கருதுகிறார். ஸ்ரீலங்காவின் அதிபராக ரணில் விக்ரமசிங்க பதவியேற்ற போது எண்பது பில்லியன் டாலர்களாக காணப்பட்ட கடன் தற்போது நூறு பில்லியனாக அதிகரித்துள்ளது. இதனையும் நற்செய்தியாக கருதவே முடியாது. இலங்கையை வங்குரோத்து நிலைக்கு தள்ளிய தரப்பினர் யார் என்பதை நீதிமன்றம் பகிரங்கமாக அறிவித்துள்ளது. இதன்படி யார் நாட்டை இந்த நிலைக்கு தள்ளியது என்பது தொடர்பில் தனியொரு விசாரணை முன்னெடுக்கப்பட தேவையில்லை. சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு மாத்திரமே தற்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு உள்ளது. இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவதே இலங்கை மக்களுக்கான நற்செய்தி. இதையே மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் என குறிப்பிட்டுள்ளார்.
எரிபொருள் சலுகை வழங்குவது தொடர்பில் ஜனாதிபதியின் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்க தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் ஜூலை மாதத்திற்கான எரிபொருள் விலை திருத்தம் இன்னும் சில நாட்களில் மேற்கொள்ளப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இந்த விலை திருத்தத்தில் எரிபொருள் விலையில் கணிசமான அளவு குறையும் என அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நாடு பொருளாதார ரீதியில் குறிப்பிட்ட மட்டத்தை எட்டியுள்ள நிலையில் எரிபொருள் விலைக்கு சில விசேட நிவாரணங்களை மக்களுக்கு வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் வழக்கமான பெட்ரோல் விலை லீட்டருக்கு இருபது தொடக்கம் முப்பது ரூபாயும் வழக்கமான ஒயில் டீசல் விலை லீட்டருக்கு பதினைந்து தொடக்கம் இருபது ரூபாயும் குறைக்கப்படும் என்று அரசியல் வட்டாரங்களில் தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பின் பல பகுதிகளில் நாளை பதினைந்து மணித்தியாலங்களுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அதற்கமைய கொழும்பு, தெஹிவளை, கோட்டை, கடுவலை மாநகர சபைக்குட்பட்ட பகுதிகள், மகரகம, பொரலஸ்கமுவ, கொலன்னாவ நகரசபை பகுதிகள் மற்றும் கொட்டிகாவத்தை முல்லேரிய பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகளில் நாளை காலை ஒன்பது மணி முதல் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை நீர் விநியோகம் தடைப்படும் என கூறப்பட்டுள்ளது. அம்பத்தலை நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் அத்தியாவசிய மற்றும் நீர் சுத்திகரிப்பு முறைமையின் புனரமைப்பு பணிகள் ஒரே நேரத்தில் மேற்கொள்ளப்படுகின்றன. இதனாலேயே நீர் விநியோகம் இடைநிறுத்தப்படுவதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை அறிவித்துள்ளது. காலி சிறைச்சாலையில் சக கைதிகளினால் தாக்கப்பட்டு கைதியொருவர் உயிரிழந்துள்ளதாக காலி போலீசார் தெரிவித்தனர். கடந்த இருபத்தாறாம் தேதி இரவு இடம்பெற்ற சம்பவத்தில் காலி பலகொட பிரதேசத்தைச் சேர்ந்த கைதியொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் காலி சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் சிறைச்சாலையில் இருந்த சக கைதிகளினால் தாக்கப்பட்டு காயமடைந்துள்ள நிலையில் கராப்பட்டிய போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காலி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.